மீன ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு ஆதிபத்திய ரீதியில் ஒரு பகை கிரகம், பகை ஆதிபத்தியம் வாங்கின கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் ஒரு உச்ச அமைப்பில் கிடைக்க வருது. இதில் மீனராசிக்கு ஜென்ம சனிங்கிறது பெயர்ச்சி ஆயிடுச்சு. இதில் மீனராசி நபர்கள் புதனுடைய பலகீனமான நிலைமைக்கு ஏற்ப தற்சமயம் உங்களுக்குள்ள ஒரு குழப்பமும் உங்களையும் ஒரு குழப்பத்திற்கு உள்ளாக்கின நிலைமையிலையும் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க. என்னென்னா, சனி பெயர்ச்சி இந்த வருஷமா அடுத்த வருஷமா, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆக எது எப்படியாக இருந்தாலும் தெளிவாக சொல்ல போகணுன்னாக்கா மீன ராசியில் சனி பெயர்ச்சி ஆகிடுச்சு அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அதாவது இந்த சனி பெயர்ச்சியானது அப்படியே மெல்ல மெல்ல என்னத்தை கொடுக்கும்னா, நம்ம செய்யறது தப்பா ரைட்டா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். அப்படியே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சில பாதுகாப்பு அமைப்புகள்லாம் குறையும், சேஃப்டிலாம் குறையும். ஒரு ஒளித்தன்மைக்கு பதிலாக ஒரு இருள் தன்மையான சூழ்நிலைக்கே போயிட்டுருக்கோம். குழப்ப விஷயங்கள் அதிகமாக இருக்கும். யார் பேச்சை கேட்கறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்காது. ஸோ இதுதான் இந்த ஜென்ம சனியோட முக்கியமான ஒரு பலனாக இருக்கும். இதை பற்றி நம்ம வீடியோலாம் போட்டுருக்கிறோம். சனி பயிற்சி பலன்லாம் கேட்காதவங்க நம்ம சேனலில் கூட இருக்கு, கேட்டுங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் இந்த மாதம் ஏப்ரல் மாதம் சூரியன் உச்சத்தை மட்டும் வச்சு உங்களுக்கான சில பலன்கள் கிடைக்கும். பாக்கி இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் ஒரு பலகீனமான அமைப்பில் இருக்குது, அது உங்களுக்கு பலன் தராது. சூரியன் பகை பெற்ற கிரகமாக இருந்தாலும் அரசு ரீதியில் உங்கள் ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா அரசு ரீதியில் உங்களுக்கு சில காரியங்கள் நடக்கும், நல்ல காரியங்கள். அரசாங்க ரீதியில் அரசியல்வாதிகளுடைய தொடர்பு, அரசியல் மூலியமாக அந்த அரசு, அரசாங்கம், அரசியல் எல்லாமே சூரியன் தான் வரும். ஸோ இந்த மாதிரி இந்த உயர் லெவலில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரம், பதவி, பவரில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு சில காரியங்கள் நடக்கும். அடுத்ததாக நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்களோ, எந்த அமைப்பாக இருந்தாலும் வேலைக்கு போகிற நபர்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக மேலிடத்திலேருந்து சில சிபாரிசுகளுடன் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். மேலிடத்திலேருந்து சில நன்மைகள் இது வரைக்கும் நடக்கலைன்னா கூட இதுக்கு மேற்பட்டு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சில நபர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஏழரை ஜென்மசனி நடந்தாலும் சில புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகள் சுயஜாதக வலுவுக்கு ஏற்ப ஒரு சில நபர்களுக்கு இனிமையாகவும் ஒரு சில நபர்களுக்கு அந்த பொறுப்புகள் கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்குற மாதிரியும் இருக்கும். அந்த ஜாதக அமைப்போடு சேர்த்து நீங்கள் சமாளிச்சுக்கிறது உங்களுடைய திறமைகள் அப்படிங்கிறது வெளிப்படும். அடுத்ததாக ஒரு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா ஒரு கடனை வாங்கி மறு கடனை அடைக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கும். ஆறுக்கூடிய கிரகம் அதுதான் பகை பெற்ற ஆதிபத்தியம். ஸோ கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை என்றால் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரும். இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட உஷ்ணம், இந்த ஹீட்டு, தோல், இந்த மாதிரியான பிரச்சனைகளில் மீனராசி நபர்கள் கொஞ்சம் செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். 6 இல்லையா? 6 என்பது முதன்மையாக கடன், அடுத்து நோய், இது ரெண்டு விஷயத்தை பிரதிபலிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனராசி நபர்களை பொறுத்தவரை நம்ம அடுத்தது எப்படி லைஃப்பை கொண்டுட்டு போகிறது, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் ஓகே, அடுத்தது எப்படி கொண்டுட்டு போகிறது அப்படிங்கிற சில ஐடியாக்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு 15 தேதிக்கு பிறகு சில ஐடியாக்கள் கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரியான சில வாய்ப்புகளும் வரும், நல்ல வாய்ப்புகள். ஃபைனலாக உங்களுக்கு வந்து சொல்கிறது என்னன்னாக்கா, மீனராசி நபர்கள் சூரியனோட உச்ச அமைப்புகள் தனஸ்தானத்தில் இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் நிதி நிலைமைக்கு பஞ்சம் பிரச்சனைகள் வராது. எப்படியா இருந்தாலும் ஒரு பண புழக்க வழக்கங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருக்கும். அதை வச்சு இந்த மாதத்தை சமாளிக்க முடியும். அடுத்ததாக 2ல் சூரியன் வேறு உச்சம். கொஞ்சம் வாய் வார்த்தைகள் கொஞ்சம் தடித்த மாதிரி தான் வரும். இந்த ஒரு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. ஜென்ம சனி வந்ததுக்கான அடையாளத்தின் அடிப்படையில் வாக்குஸ்தானத்தில் சூரியன் உச்ச அமைப்பும் இருக்கிறதுனால வாய் வார்த்தைகள் தடிச்ச அமைப்பில் வரும். இந்த வாய் வார்த்தைகள் தடிச்ச அமைப்பு வர்றதுனால, ஜென்ம சனியும் வந்ததுனால பேச்சால் உங்களுக்கு சில வில்லங்கத்தை இழுத்து போட்டு விடுவீங்க. யார் என்னன்னு பார்க்காம பேச்சால் சில வில்லங்கத்தை ஏற்படுத்திட்டு அந்த வில்லங்க அமைப்புகள் உங்களுக்கு பின்னடைவாக அமைஞ்சிரும். அது ஜென்மசனி நடக்கிறதுனால நீங்கள் பேசுகிறது தப்பு அப்படிங்கிறது உங்கள் மேலே வந்து அப்பட்டமாக விழுந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் எக்ஸ்கியூஸ் கேட்டாலும் மன்னிப்புங்கிறது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஜென்மசனி வரும்பொழுது ஒரு நபர் தன்னுடைய மரியாதை கௌரவ அந்தஸ்துலேருந்து கீழே இறங்கணும், ஒரு லேபராக மாறணும். நீங்கள் இதுக்கு முன்னாடி போனோன்னா காரு கதவை உங்களுக்கு திறந்து விட்ருப்பாங்க. ஜென்மசனி என்பது காரு கதவை நீங்களே திறந்துட்டு இறங்குற மாதிரி தான். கொஞ்சம் தரம் குறையுதா? ஸோ அந்த மாதிரியான சம்பவத்திற்கு உங்களோட வாய் வார்த்தைகள் காரணமாயிடும். ஸோ பேச்சுவார்த்தைகள் அமைப்பில் மட்டும் இந்த மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுதான் ஏப்ரல் மாதத்துக்கான உங்களுக்கான பலன்.